காலம் ஒரு நாள் மாறும், காலம் ஒரு நாள் மாறும், நம் கவலைகள் யாவும் தீரும், நம் கவலைகள் யாவும் தீரும். வருவதை எண்ணி சிரிக்கின்றேன், வருவதை எண்ணி சிரிக்கின்றேன், வந்ததை எண்ணி அழுகின்றேன், வந்ததை எண்ணி அழுகின்றேன். சிலர் அழுவார், சிலர் சிரிப்பார், நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன். வாழாத மனிதரையும் வாழ வைக்கும் சேயல்லவோ, பேசாத தெய்வத்தையும் பேச வைக்கும் தாயல்லவோ, பேசாத தெய்வத்தையும் பேச வைக்கும் தாயல்லவோ, தாளம் குடையல்லவோ, தள்ளாடும் நடையல்லவோ, மாலை பொழுதல்லவோ, வண்டாடும் செண்டல்லவோ, முத்தான முத்தல்லவோ, முதிர்ந்து வந்த முத்தல்லவோ, கட்டான மலரல்லவோ, கடவுள் தந்த பொருளல்லவோ, முத்தான முத்தல்லவோ, முதிர்ந்து வந்த முத்தல்லவோ, கட்டான மலரல்லவோ, கடவுள் தந்த பொருளல்லவோ.
சித்திரத்தில் பெண்ணெழுதி, சித்திரத்தில் பெண்ணெழுதி சீர்படுத்தும் மாநிலமே, சீவனுள்ள பெண்ணினத்தை வாழவிட மாட்டாயோ. காவியத்தில் காதலென்றால் கரைந்துருகும் கற்பனையே, காவியத்தில் காதலென்றால் கரைந்துருகும் கற்பனையே, கண்ணிறைந்த காதலுக்கு கண்ணீர்தான் உன்வழியோ. அன்னை என்றும் தெய்வம் என்றும் ஆர்ப்பரிக்கும் பெரியோரே, அன்னை என்றும் தெய்வம் என்றும் ஆர்ப்பரிக்கும் பெரியோரே, இன்னமுத தெய்வமெல்லாம் ஏட்டில் வரும் தேன்தானோ.